Simplification உள்ள பார்ட் லெவன் வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு அல்ஜிப்ரிக் ஃபார்முலா, அதாவது இயற்கணித விதிகள் பேஸ் பண்ணி வரக்கூடிய கணக்குகள்லாம் பார்க்க போறோம். அல்ஜிப்ரிக் ஃபார்முலாக்கு நம்ம தனியாவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் என் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கான வீடியோக்கு நம்மளுக்கு என்ன ஃபார்முலாலாம் தேவையோ அதை மட்டும் ஜஸ்ட் ஒரு ரீகேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்து கணக்குள்ள போகலாம். சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஃபார்முலா தாங்க. சரி, முதல்ல A plus B the whole square formula, சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரியும், கூட சேர்ந்து சொல்லுங்க. A square plus B square plus two A B. சரி, முடிஞ்சிருச்சு. A minus B the whole square formula, சரிங்களா? இது எல்லாத்துக்குமே தெரியும். என்னது? A square plus B square minus two A B. சரி, இருக்கட்டும். இன்னொன்று என்னது? A square minus B square. இது ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, சரிங்களா? இது ரெண்டுத்துக்கும் இந்த ரெண்டு ஃபார்முலாக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, சரிங்களா? சரி, அப்ப ஏ ஸ்கொயர் இது A minus B the whole square, இது A square minus B square, சரிங்களா? அப்போ இதற்கான ஃபார்முலா நமக்கு என்னது? A plus B A minus B, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த மூணு ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் எனக்கு கணக்கெல்லாம் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, கணக்குள்ள போயிடலாமா? முக்கியமான கணக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, என்ன கொடுத்துருக்காங்க? ஃபார்முலா படி தான் போட போறோம், சரிங்களா? சரி, என்ன கொடுத்துருக்காங்க? A plus B the question கொடுத்துருக்கா, எழுதிக்கிட்டுமா? A plus B the whole square plus A minus B the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதற்கு ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் என்ன வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது எதற்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சிம்பிளா சொல்லணும், சரிங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். A plus B the whole ஸ்கொயருக்கு ஃபார்முலா தெரியும், அதை எழுதிக்கிடுமா? A square plus B square plus two A B. சரி, எழுதிக்கிட்டேன். Plus B A minus B the whole ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா, அதை எழுதிக்கிடுமா? A square plus B square minus two A B, இதான ஃபார்முலா. சரி, எழுதியாச்சு. இப்போ ஏதாச்சும் கேன்சல் பண்ண பண்ண முடியுமா? இங்க பிளஸ் டூ ஏபியும் மைனஸ் டூ ஏபியும் கேன்சல் ஆயிரும், சரிங்களா? A square plus A square என்னது? டூ ஏ ஸ்கொயர், சரிங்களா? சரி, B square plus B square என்னது? பிளஸ் டூ பி ஸ்கொயர், சரிங்களா? சரி, அப்ப இதுதான் கடைசியா வந்திருக்கு. இது ஆப்ஷன்ல இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா? இல்ல, சரிங்களா? அப்போ இதுதான் ஆன்சரு. ஆனா இதை சின்னதா மாடிஃபை பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும், சரிங்களா? ஆப்ஷன் டி பாருங்க, என்ன பண்ணிருக்காங்க? டூவை மட்டும் காமனா வெளில எடுத்திருக்காங்க, சரிங்களா? டூவை மட்டும் காமனா வெளில எடுத்தா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? ஆப்ஷன் டி கிடைச்சிரும், சரிங்களா? அப்ப நம்ம ஆன்சர்ல இருந்து என்ன பண்ணணும்? டூவை காமனா எடுக்கணும், சரிங்களா? இப்போ two into A square plus B square, சரிங்களா? இதனாலும் ஒண்ணுதான், இதனாலும் ஒண்ணுதான், சரிங்களா? ரெண்டுமே ஒண்ணுதான். நம்மளுக்கு சின்னதா மாடிஃபிகேஷன் பண்ணி டூவை மட்டும் காமனா வெளில எடுத்திருக்காங்க, சரிங்களா? அப்போ அதான் ஆன்சர் ஆப்ஷன் டி, சரிங்களா? Two into A square plus B square அப்படிங்கிறதா ஆன்சர். சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? அப்போ A plus B the whole square plus A minus B the whole square எதற்கு சமமாக இருக்குது? Two into A square plus B ஸ்கொயருக்கு சமமாக இருக்குது, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? இது ரொம்ப ஈஸியான கணக்கு, ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க, நான் எழுதிக்கிட்டுமா? என்ன கொடுத்துருக்காங்க? X by x minus one, இது பிளஸ் இல்லை, சரிங்களா? டிவைட் சிம்பிள் ஒழுங்கு தெரிய மாட்டேங்குது, சரியா தெரிய மாட்டேங்குது. சரி, divided by x square by x square minus one அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ நம்ம இந்த டிவைடு சிம்பிளை மல்டிப்ளிகேஷன் சிம்பிளா மாத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு சால்வ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும், சரிங்களா? அப்போ எப்படி டைரக்டா மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, டிவைடுக்கு இடது பக்கம் உள்ளதுல எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது. சரிங்களா? இடது பக்கம் உள்ள இந்த எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் ஒன்ல எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது. எப்போ இந்த சிம்பிளை மாத்தையில, சரிங்களா, இந்த டிவைட் சிம்பிளை மாத்தையில அந்த அந்த சிம்பிளுக்கு இடது பக்கம் உள்ள மதிப்புல எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது. ஆனா அந்த சிம்பிளுக்கு வலது பக்கம் உள்ள இதுல ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். சரிங்களா? எப்போ சிம்பிளை மாத்தினா மட்டும்தான். சரிங்களா? சரி, மாத்துவோமா? எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் ஒன்னு அப்படி போட்டுக்கோங்க. இதுல எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது. இப்போ இந்த டிவைட்ல இருக்கிறத நான் மல்டிப்ளிகேஷனுக்கு மாத்த போறேன். அப்பதான் எனக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? சரி, மல்டிப்ளிகேஷனுக்கு மாத்திட்டேன். இப்போ அந்த சிம்பிளுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியதுல மட்டும் சின்ன சேஞ்சஸ் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம மல்டிப்ளிகேஷனா மாத்தி இருக்கிறதுனால இதை நம்ம தலைகீழாக போடணும். சரிங்களா? X square by x square minus one இருக்கா, அதை நம்ம தலைகீழாக போடணும். எப்படி? X square minus one by x square அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழாக போடணும். வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இதுக்காண்டி நம்ம சிம்பிளை மாத்திருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம டேரக்டாவே டிவைட் சிம்பிளே போட்டு நம்ம டேரக்டாவே சால்வ் பண்ணாலும் நம்மளுக்கு இதுதான் வரும். சரிங்களா? இதுதான் கிடைக்கும். பாருங்களேன், x by x minus one divided by இருக்கா, பெரிய டிவைட் போட்டுக்கிட்டேன், x square by x square minus one அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ டிவைடு கீழே உள்ளதை நான் மேலே கொண்டு வந்தேன் அப்படின்னா என்ன ஆகும்? X by x minus one அப்படி தான் இருக்கும். இந்த டிவைடு கீழே உள்ளதை மட்டும் மேலே கொண்டு வந்தேன் அப்படின்னா தலைகீழாக போகும். சரிங்களா? ரெசிப்ரோக்குள்ள போகும். அப்போ into x square minus one by x square. சரிங்களா? அப்போ இப்படி பெருசா பண்றதுக்கு பதிலாக நம்ம டேரக்டா என்ன பண்ணிடணும், இப்படி பண்ணிட்டு போயிடணும். சரிங்களா? சிம்பிளை மட்டும் மாத்தி, இதே தானே வந்திருக்கு, இதே தானே வந்திருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம சிம்பிளை மட்டும் என்ன பண்ணிடணும், மாத்திட்டு போயிடணும். சரிங்களா? சரி, இப்போ சிம்பிளை மட்டும் நான் மாத்தி இங்க தலைகீழாக போட்டேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம கேன்சல் பண்ண வேண்டியதான் பாக்கி. சரிங்களாங்க? சரி, இங்க பாருங்களேன், ஈஸியாவே கேன்சல் பண்ணிடலாம். இங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த ஒன் என்ன ஒன் ஸ்கொயர்னு எழுதிக்கிட்டுமா? என்ன தப்பு? ஒன் இன்டூ ஒன் திரும்ப என்னதான் ஒன் தான். ஒன் ஸ்கொயர்னா என்னது? One into one. One into one திரும்ப என்னதான் ஒன் தான். அப்போ ஒன்னுக்கு பதிலாக நான் ஒன் ஸ்கொயர்னு போட்டிருக்கேன். இதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. சரிங்களா? இப்போ டூன்னு இருந்துச்சுன்னா நம்ம டூன்னு போட டூ ஸ்கொயர்னு போட முடியாது. ஒன்னு. சரிங்களா? ஒன்னு எத்தனை முறை ஒன்னால பெருக்கினாலும் ஒன்னு தான் கிடைக்கும். அதனால நான் ஒன் ஸ்கொயர்னு போட்டிருக்கேன். சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். இதை பார்க்கல நம்மளுக்கு எப்படி இருக்கு? மூணாவது ஒரு ஃபார்முலா பார்த்தோமா, அது மாதிரியே இருக்கா? A square minus B square மாதிரியே இருக்கா? அதுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? A minus B into A plus B, இதான ஃபார்முலா. அதுபடி நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி போட்டுக்கட்டுமா? சரி, போட்டுக்கிறேன். X by x minus one அப்படியே இருக்கட்டும். Into x square minus one square பதிலாக மட்டும் x minus one into x plus one. சரிங்களா? இங்க ஃபார்முலா படி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஏ இருக்கு. சரிங்களா? ஒன் இருக்கக்கூடிய இடத்துல பி இருக்கு. இதை மாதிரியே நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி இங்க எழுதியிருக்கேன். சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. Divided by X square. இப்போ கேன்சல் பண்ணிடலாமா? இப்போ இங்க ஒரு எக்ஸும் இங்க ஒரு எக்ஸும் கேன்சல் ஆயிடுச்சு. சரிங்களா? இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அதாவது எக்ஸ் ரெண்டு முறை இருக்கிறதா இருக்கும். சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் தான் நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் தெரியும் தானே? எல்லாத்துக்குமே தெரியும் தானே? அப்ப எக்ஸ் எப்படி இருக்கு? ரெண்டு முறை இருக்கிறதா அர்த்தம். இங்க ஒரு எக்ஸும் இங்க ஒரு எக்ஸும் கேன்சல் ஆயிரும். சரிங்களா? அப்ப மிச்சம் எத்தனை எக்ஸ் இருக்கும்? அப்ப மிச்சம் எத்தனை எக்ஸ் இருக்கும்? ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். புரியுதா? புரியுதா? எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர்னா ரெண்டு எக்ஸ் மல்டிப்ளை பண்ணாதான் எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? அப்ப மேல ஒரு எக்ஸும் கீழே ஒரு எக்ஸும் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும், எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். சரி, இங்க ஒரு எக்ஸ் மைனஸ் ஒன்னு, இங்க ஒரு எக்ஸ் மைனஸ் ஒன்னு கேன்சல் ஆயிரும். கடைசி நம்மளுக்கு என்ன இருக்கு? X plus one by x அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? இதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? X plus one by x. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரி.
எக்ஸ் பை எக்ஸ் பிளஸ் ஒன்னு போட்டக்கூடாது, எப்பவுமே மாத்தி போட்டக்கூடாது. சரிங்களா? இப்படிலாம் நம்மளை குழப்பறதுக்காண்டி கேட்பாங்க. சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? இதுவும் மேலே பார்த்த கணக்கே மாதிரி தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட கேள்வி. சரிங்களாங்க? சரி, கொஸ்டின்ல கொடுத்துருக்க எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி அஞ்சு டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் மூணு. சரிங்களா? டிவைட், சரிங்களா? திரும்ப டிவைட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. டிவைட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. X plus five to the whole square by x square minus nine அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை சுருக்க சொல்லியிருக்காங்க, சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம போட போறோம். சரிங்களா? சரி, இருக்கட்டும். முதல்ல இந்த டிவைட்ல இருந்தால் நம்மளுக்கு எரிச்சலா இருக்கும் கேன்சல் பண்றதுக்கு. முதல்ல நம்ம மல்டிப்ளிகேஷனை மாத்திருவோமா? சரி, மாத்திரலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தஞ்சு, சரிங்களா, டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் மூணு. இப்போ நான் அதை மாத்தினேன் அப்படின்னா, டி சிம்பிளை மாத்தினேன் அப்படின்னா என்ன ஆகும்? மல்டிப்ளிகேஷன் சிம்பிளா டிவைட் சிம்பிளா மல்டிப்ளிகேஷன் சிம்பிளா மாத்தினேன் அப்படின்னா என்ன ஆகும்? தலைகீழாக இதை போட்டுக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது பை எக்ஸ் பிளஸ் அஞ்சு ஸ்கொயர், அவ்வளோதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ பாருங்களேன், இதை நல்லா கவனிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் நிறைய சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களாங்க? இந்த இருபத்தஞ்சை நான் அஞ்சு ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? எழுதிக்கலாம் தானே. இப்போ நான் எதற்காண்டி இப்படி கொண்டு வரேன் அப்படின்னா எனக்கு கேன்சல் பண்றதுக்கு அப்பதான் ஈஸியா இருக்கும். சரிங்களா? போ போ உங்களுக்கே தெரியும் எதனால நான் இப்படி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ இந்த இருபத்தஞ்சை நான் அஞ்சு ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? எழுதுறேன். சரிங்களா? சரி, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தஞ்சுக்கு பதிலாக அஞ்சு ஸ்கொயர்னு போட போறேன். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு தான். சரிங்களா? அப்போ அஞ்சு ஸ்கொயர்னு போட்டுக்கிட்டுமா? சரி, இருக்கட்டும். டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் மூணு. சரிங்களா? சரி, இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பதுன்னு இருக்கு. சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த ஒன்பதை நான் மூணு ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? மூணு ஸ்கொயர் எனக்கு ஒன்பது தானே. அப்போ நான் ஒன்பதுக்கு பதிலா நான் மூணு ஸ்கொயர்னு போட்டுக்கிட்டுமா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு ஸ்கொயர், ஒரு தப்பும் கிடையாது. சரிங்களா? Divided by x plus five the whole ஸ்கொயர்னு இருக்கு. சரி, போட்டுக்கிறேன். சரிங்களா? அது அதுக்கு அடுத்த ஸ்டெப்ல எல்லாத்தையும் ஃபார்முலா படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். சரிங்களாங்க? இப்போ இது பார்க்கல எனக்கு எப்படி இருக்கு? A square minus b square ஃபார்மேட்ல இருக்கா? இருக்கா? அதுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? A minus b into a plus b, இதான ஃபார்முலா. சரி, அப்போ இதை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் ஸ்கொயரை a a square minus b square formula போட்டுக்கிட்டுமா? போட்டோம்னா எனக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் அஞ்சு ஃபார்முலா படி போட்டிருக்கேன், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் மூணு அப்படி இருக்கட்டும். சரிங்களா? திரும்ப எப்படி இருக்கு இது? X square a a square minus b square ஃபார்மேட்ல இருக்கா? A square minus b square ஃபார்மேட்ல இருக்கா? இதே ஃபார்மேட்ல இருக்கா? இதே நம்ம எப்படி எழுதிக்கலாம்? A minus b a plus b ஃபார்மேட்ல எழுதிக்கலாம். சரிங்களா? சரி, எழுதிக்கிட்டுமா? எக்ஸ் மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் மூணு. சரி, எழுதிக்கிட்டேன். சரி, எக்ஸ் பிளஸ் அஞ்சு the whole square அப்படி இருக்கட்டும். சரிங்களாங்க? சரி, இப்போ பாருங்க, ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாமா? இங்க என்ன இருக்கு? எக்ஸ் பிளஸ் மூணு எக்ஸ் பிளஸ் மூணுன்னு இருக்கு. கேன்சல் பண்ணிக்கிட்டுமா? இங்க எக்ஸ் பிளஸ் அஞ்சு ஸ்கொயர்னு இருக்கு. அப்போ எக்ஸ் பிளஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் அஞ்சு தான் எனக்கு எக்ஸ் பிளஸ் அஞ்சு ஸ்கொயர். சரிங்களா? அப்போ எக்ஸ் பிளஸ் அஞ்சு கீழே ரெண்டு முறை இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? எக்ஸ் பிளஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸ் பிளஸ் அஞ்சுன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போ இங்க ஒரு எக்ஸ் பிளஸ் அஞ்சும் இங்க ஒரு எக்ஸ் பிளஸ் அஞ்சும் கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இங்க ரெண்டு முறை இருக்கு. அப்ப திரும்ப ஒரே ஒரு முறை தான் எனக்கு என்ன இருக்கும்? எக்ஸ் பிளஸ் அஞ்சு இருக்கும். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? ஒரே ஒரு முறை தான் எனக்கு என்ன இருக்கும்? எக்ஸ் பிளஸ் அஞ்சு இருக்கும். புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருக்கும், எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். சரிங்களா? சரி, அப்ப கடைசி எனக்கு என்ன கிடைச்சிருக்கு?
எக்ஸ் மைனஸ் அஞ்சு, மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் எழுதிட வேண்டியது தான் ஆன்சரா இருக்கும். சரிங்களா? எக்ஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் மைனஸ் மூணு டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் அஞ்சு, இதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? எக்ஸ் மைனஸ் மூணு கரெக்டாக பார்த்துக்கிறேங்க, அப்புறம் ஆப்ஷனை தப்பாக குறிச்சிருவேன். எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் பிளஸ் அஞ்சு. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரியான. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? Value of A B and A minus B are seven and four respectively, then A B is. சரிங்களா? அதாவது ஏ பிளஸ் பி மற்றும் ஏ மைனஸ் பி இன் மதிப்புகள் முறையே ஏழு மற்றும் நாலு எனில் ஏ பி இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். என்ன கொடுத்துட்டாங்க? ஏ பிளஸ் பியோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பிளஸ் பி என்னவாக இருக்குதா? ஏழாக இருக்குதா. சரிங்களா? மாத்திலாம் போடக்கூடாது. சரிங்களா? ஏ பிளஸ் பிக்கு நாலுன்னு போடக்கூடாது. ஏ பிளஸ் பி மற்றும் ஏ மைனஸ் பி மதிப்பு ஏழு நாலு. சரிங்களா? பிளஸ் பிக்கு தான் ஏழு வரும். சரிங்களா? கரெக்டா போடணும். ஏ மைனஸ் பிக்கு தான் நாலு வரும், கரெக்டா போடணும். சரிங்களா? சரி, அப்ப ஏ மைனஸ் பியோட மதிப்பு என்னவாக இருக்குதா? நாலாக இருக்குதா. என்ன கேட்டிருக்காங்க? ஏ பியோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களாங்க? எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சரியான குழப்பம் இருக்கும். சரிங்களா? இங்க பாருங்களேன், A plus B the whole square இந்த ஃபார்முலாவை A minus B the whole square இதால நான் மைனஸ் பண்ண போறேன். சரிங்களா? A plus B the whole ஸ்கொயரை A minus B the whole square நான் மைனஸ் பண்ண போறேன். சரிங்களா? மைனஸ் பண்ணா என்னங்க ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்போமா? ஏ ஸ்கொயர், அதாவது இந்த இதை நான் ஃபார்முலா படி போட்டுக்கிறேன் முதல்ல. A square plus B square plus two A B. சரிங்களா? போட்டுக்கிறேன்னா சரி, minus of A minus B the whole square ஃபார்முலால போட்டுக்கிறேன். A square plus B square minus two A B. சரி, போட்டுக்கிட்டேன்னா இப்போ A square plus B square plus two A B அப்படி இருக்கட்டும். மைனஸ் உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா minus A square minus B square minus into minus பிளஸ்ன்னு ஆயிரும், பிளஸ் டூ ஏபின்னு ஆயிரும். சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ என்ன ஆகும்? Plus A square minus A square cancel ஆயிரும், plus B square minus B square cancel ஆயிரும். கடைசி டூ ஏபி பிளஸ் டூ ஏபின்னு இருக்கு, two plus two A B plus two ஏபின்னு இருக்கு. அப்போ ஃபோர் ஏபி. சரிங்களா? அப்போ என்ன கிடைச்சிருச்சு நம்மளுக்கு? A plus B the whole square minus A minus B the whole square equal to நாலு ஏபின்னு கிடைச்சிருக்கு. இப்போ இதுல இருந்து நம்ம ஏபியை கொண்டு வந்துட்டோம். நம்மளுக்கு என்னதான் தேவை? ஏபியோட மதிப்பு தான் தேவை. சரிங்களா? நம்மளுக்கு ஏபி தேவை அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ரெண்டு ஃபார்முலாவே நம்ம மைனஸ் பண்ணி ஏபியை கொண்டு வந்திருக்கோம், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? புரிஞ்சிருச்சா? கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரிங்களாங்க? அப்போ இப்போ நம்ம கையில எல்லாமே இருக்கு. ஏ பிளஸ் பிக்கான மதிப்பும் இருக்கு, ஏ மைனஸ் பிக்கான மதிப்பும் இருக்கு. அவங்க நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அவங்க நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்துதான் நம்ம என்ன பண்ணணும், ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண பார்க்கணும். ஏ பிளஸ் பிஐ ஏ மைனஸ் பிஐ கொடுத்துட்டாங்க, அதுக்கு நம்ம ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நாலு ஏபின்னு கிடைச்சிரும். நம்மளுக்கு ஏ பிளஸ் பியும் ஏ மைனஸ் பியும் தான் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஸ்கொயர் பண்ணி ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம் ஈக்குவல் டு நாலு ஏபின்னு கிடைச்சிரும். நம்மளுக்கு என்னதான் தேவை? ஏபி தான் தேவை. சரிங்களா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து நம்ம கொண்டு வர பார்க்கணும். சரிங்களா? நம்ம ஃபார்முலாவே வச்சுக்கிட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து கொண்டு வர பார்க்கணும். நம்மளுக்கு ஏ பிளஸ் பியும் ஏ மைனஸ் பியும் கொடுத்துட்டாங்க. நம்ம A plus B the whole ஸ்கொயரை A minus B the whole ஸ்கொயரை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நாலு ஏபின்னு கிடைச்சிரும். சரிங்களா? இதுக்கு அடுத்து நம்ம ப்ரொசீட் பண்றது ஈஸி. அவங்க கொடுத்துருக்கதை வச்சு தான் எடுக்க என்ன என்ன பண்ணணும், எடுக்க பார்க்கணும். சரிங்களா? சரி, இப்போ ஏபிக்கு நம்மளுக்கு என்ன, ஏ பிளஸ் பிக்கு நம்மளுக்கு மதிப்பு தெரியும். சரி, அப்போ ஏ பிளஸ் பிக்கு இப்போ நம்மளுக்கு மதிப்பு தெரியும் என்னது? ஏழு. சரிங்களா? ஏ பிளஸ் பிக்கு ஏழு. சரிங்களா? சரி, ஏ பிளஸ் பி இருக்கக்கூடிய இடத்துல இப்போ நான் ஏழு போட்டுக்கிறேன். சரிங்களாங்க? சரி, ஏழு ஸ்கொயர் அப்படி தான் போடணும். சரிங்களா? மைனஸ் ஏ மைனஸ் பி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஏ மைனஸ் பிக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதை போடணும். ஏ மைனஸ் பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நாலு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, நாலு ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் டு நாலு ஏபி. சரிங்களா? இருக்கட்டும். ஏழு ஸ்கொயர் ஆனது நாற்பத்தொம்போது மைனஸ் நாலு ஸ்கொயர் ஆனது பதினாறு ஈக்குவல் டு நாலு ஏபி. சரிங்களா? ஏபி மட்டும் தான் தேவை. அப்ப நாலை மட்டும் இன்னொரு பக்கம் கொண்டு வரணும். சரிங்களாங்க? சரி, அப்ப நாற்பத்தொம்போது மைனஸ் பதினாறு எத்தனை? முப்பத்தி மூணு. சரிங்களா? அப்ப நாலை மட்டும் நான் இடது பக்கம் கொண்டு வந்தேன் அப்படின்னா டிவைடுக்கு போவோம். டிவைட் பை நாலு ஈக்குவல் டு ஏபி. சரிங்களா? ஏபி ஈக்குவல் டு முப்பத்தி மூணு பை நாலு அப்படிங்கிறது ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரி. சரிங்களாங்க? அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து கொண்டு வர பார்க்கணும். சரிங்களா? கஷ்டம்னு நினைச்சா எல்லாமே கஷ்டம் தான். சரிங்களா? எப்போ நீங்க ஈஸின்னு நினைக்கிறீங்களோ ஒரு நிமிஷத்துல ஆன்சர் வந்துடும். எல்லாமே சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் எனக்கு கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். என்ன கொடுத்துட்டாங்கன்னு பாருங்க. X square minus y square and என்ன கொடுத்துட்டாங்கன்னு பாருங்க. If x square minus y square equal to sixteen, x plus y equal to eight, then x minus y இஸ்ன்னு கேட்டிருக்காங்க. X square minus y square equal to பதினாறு மற்றும் x plus y equal to எட்டு எனில் எக்ஸ் மைனஸ் ஒய் என்பது யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முக்கியமான கணக்கு, எயித்து நியூ புக்லோட கேள்வி. சரிங்களாங்க? சரி, நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டாங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயரோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. எக்ஸ் பிளஸ் ஒய்யோட மதிப்பு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் மைனஸ் ஒய் மட்டும் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, கொஸ்டின்ல கொடுத்துருக்கா எழுதிக்கிடுவோமா? X square minus y square equal to பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களாங்க? X plus y equal to எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, இருக்கட்டும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயரை நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம்? மூணாவது ஃபார்முலா அப்படியே எப்படி எழுதிக்கலாம்? X minus y into x plus ஒய்னு எழுதிக்கலாமா? சரி, எழுதியாச்சு. ஈக்குவல் டு பதினாறு. சரிங்களாங்க? சரி, அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்க்கு அவங்க தான் மதிப்பு கொடுத்துருக்காங்க எட்டுன்னு சொல்லிட்டு. அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்க்கு பதிலாக நான் எட்டுன்னு போட்டுக்கணுமா? சரி, x minus y into x plus ஒய்க்கு பதிலாக நான் எட்டுன்னு போட்டுக்கிறேன், ஈக்குவல் டு பதினாறு. சரிங்களா? இங்கே இன்ட்டு இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? மல்டிப்ளிகேஷன்ல இருக்கு. சரிங்களா? அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அது மட்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும். எட்டுனா வலது பக்கம் கொண்டு வர போறேன். சரிங்களா? டிவைடட் பை எட்டுன்னு ஆயிரும். சரிங்களா? ஓர் எட்டா எட்டு, ஈரெட்டா பதினாறு. அப்போ x minus y equal to ரெண்டு தான். சரிங்களா? ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான். சரி, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? இது முக்கியமான கணக்கு, செவன்த் நியூ புக்ல கேள்வி. சரிங்களா? சரி, இருக்கட்டும். என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? If A plus B equal to ten and A B equal to eighteen, find the value of A square plus B ஸ்கொயர்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? A plus B equal to பத்து மற்றும் ஏபி ஈக்குவல் டு பதினெட்டு எனில் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, கொடுத்துருக்கா எழுதிக்கலாம். A plus B equal to பத்துன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். ஏபி ஈக்குவல் டு பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்க? A square plus B square இதோட மதிப்பை கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? A plus B equal to பத்துன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது எப்பங்க வரும்? இது எப்ப வரும் பாருங்களேன். A plus B the whole square ஃபார்முலால நம்மளுக்கு இது ஈஸியா வந்துருமா? பாருங்க என்னது வருது? A plus B the whole square formula என்னது நம்மளுக்கு? A square plus B square plus two A B. இதான ஃபார்முலா நம்மளுக்கு, இதான ஃபார்முலா. இப்போ இந்த ஃபார்முலால நம்மளுக்கு ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்லாம் வந்துருச்சு. இதுதான் நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு என்னதெல்லாம் இருக்கு இங்க? ஏ பிளஸ் பி இருக்கு. ஏ பிளஸ் பியோட மதிப்பு என்ன? பத்து. இங்க பத்தை போட்டுக்கலாம். ஏபியோட மதிப்பையும் கொடுத்துட்டாங்க, பதினெட்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரி, இதை போட்டுக்கலாம். அப்போ இது ரெண்டத்தையும் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயரோட மதிப்பு கிடைச்சிரும். சரிங்களா? அவங்க கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எதுக்கு நான் A plus B the whole square formula இது வரும்னு சொன்னேன்? எனக்கு A minus B the whole square formula போட்டாலும் இது வரும். சரிங்களா? A minus B the whole ஸ்கொயருக்கு ஃபார்முலா என்னது? A square plus B square minus two A B தான். சரிங்களா? A square minus B square formula போட்டாலும் A square plus B square அப்படிங்கிற ஃபார்மேட் வரத்தான் செய்யும். ஆனா எனக்கு கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறது என்னது? ஏ பிளஸ் பி தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏ மைனஸ் பி கொடுக்கல. சரிங்களா? அதனாலதான் நான் என்ன எடுத்திருக்கேன்? ஏ பிளஸ் பி ஃபார்மேட்ல எடுத்திருக்கேன். கொஸ்டின்ல கொடுத்திருக்க மாதிரியே நான் எடுத்திருக்கேன். ஏ பிளஸ் பி நான் ஸ்கொயர் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இது எல்லாமே போடுற மாதிரி கிடைச்சிரும். அப்போ கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை எடுத்திருக்கேன். அப்போ ஏ பிளஸ் பிக்கு நான் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைச்சிரும்? ஏ பிளஸ் பியை மட்டும் நான் ஸ்கொயர் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இப்படி கிடைக்கும். இதுல நான் எல்லாத்தையும் கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணிட்டு எனக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ கொஸ்டின் கொடுத்துருக்க மாதிரியே நம்ம எடுக்கணும். சரிங்களாங்க? சரி, அப்போ ஏ பிளஸ் பிக்கு பதிலாக நான் இப்போ பத்துன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? கொடுத்துருக்க மாதிரி தான் எடுக்கணும். ஏ மைனஸ் பில எனக்கு எனக்கு என்னன்னு வருது? ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்னு வருது. நம்மளுக்கு அதை தான் கண்டுபிடிக்கணும். ஆனா A plus B the whole ஸ்கொயர்ல போட்டால் தான் கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஏ பிளஸ் பியோட மதிப்பு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்லா இதை கவ புரிஞ்சுக்கோங்க. சரிங்களாங்க? நான் எவ்வளோ எனக்கு தெளிவாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டேன். இதுக்கு மேலே எனக்கு எப்படி சொல்லித்தரணும்னு தெரியல. புரியலனாலும் என்ன மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படிதான் பண்ணணும். ஆனா சரிங்களா? A square plus B square மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரி, பிளஸ் டூ இன்ட்டு ஏபியோட மதிப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்க? பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இருக்கட்டும். சரி, பத்து ஸ்கொயர் எனக்கு என்னது? நூறு. சரிங்களா? Equal to A square plus B square. சரி, அப்போ ரெண்டு இன்ட்டு பதினெட்டு. சரிங்களா? ரெண்டு இன்ட்டு பதினெட்டு நம்மளுக்கு எத்தனை? முப்பத்தி ஆறு. சரிங்களா? சரி, அப்போ நூறு இங்கே இருக்கட்டும். A A square plus B square தான் தேவை. அப்போ முப்பத்தாறு மட்டும் இன்னொரு பக்கம் கொண்டு வருவோம். சரிங்களா? அப்போ மைனஸ் முப்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். Equal to A square plus B square. சரிங்களா? சரி, அப்போ நூறுல இருந்து முப்பத்தாறு கழிச்சு அப்படின்னா அறுபத்தி நாலு கிடைச்சிரும். அப்போ A square plus B square equal to அறுபத்தி நாலு. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் சி தான் சரி. சரிங்களாங்க? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.